ஹீரோயின் லிஃப்ட்ல ஏற போறா. வேக வேகமா போயிட்டு லிஃப்ட் கதவை பிடிக்கிறான். உண்மையை சொல்லு, நீ ஏதோ தயங்கி தயங்கி என்னை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி இருக்கு, நீயும் நானும் இதுக்கு முன்னாடி பார்த்து பேசி பழகி இருக்கோமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். பொசுக்குன்னு ஹீரோயின் என்ன சொல்லிடுறான்னா, எனக்கு உங்களை பார்த்தாவே பயமா இருக்கு, நீங்க என்கிட்ட ஏதோ தப்பா பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிடுறா. ஹீரோக்கு ரொம்ப இன்சல்ட் ஆயிடுது. நான் எவ்வளவு டீசெண்டா இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோமா பழகிருக்கோமான்னு கேட்டேன், ஆனா நீ என்னை இவ்வளவு கேவலப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லி இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. இப்பதான் ஹீரோ பழைய விஷயத்தெல்லாம் நினைச்சு பாக்குறான். ஹீரோயினும் ஹீரோவும் வந்து கிளாஸ் ரூம்லயே யாரும் இல்லாதப்ப ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து யாரோ கதவு திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ பயப்படுறா. ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அந்த இடத்துக்கு வராங்க. மரியாதை எல்லாம் வெளில போங்கடா அப்படின்னு சொல்லி கத்தும் போது அவனுங்க எல்லாம் வெளியில ஓடிடுறானுங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து கிளாஸ் பூரா காலேஜ் பூராவும் இவங்க ரெண்டு பேருக்கும் அஃபேர் இருக்குன்ற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. ஹீரோவுக்கு பயங்கர குழப்பமா இருக்கு. எதுக்காக இவள பார்த்ததுல இருந்து ஹீரோயினோட ஞாபகம் இன்னும் அதிகமாயிடுச்சு நமக்கு அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப குழம்பி போறான். மறுநாள் ஹீரோக்கு வந்து ஒரு கால் வருது. யாருன்னா நம்ம ஹீரோயினை பத்தி விசாரிக்க சொன்னான் இல்லையா, அவன் தான் கால் பண்றான். அப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இது பாரு, அவளுக்கு வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி டெலிவரி நடந்திருக்கு. டெலிவரியில வந்து அவளுக்கு அதிகப்படியா ப்ளீட் ஆனதுனால அவளுக்கு பிறந்த ஆம்பளை குழந்தை அங்கேயே இறந்து போச்சு. அது மட்டும் இல்லாம அவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு, அதுக்கப்புறம் அவ எங்க போனா அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றான். 7 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா கண்டிப்பா அது வந்துட்டு என்னோட குழந்தை, அப்பனா அவ எல்லாத்தையும் மறைச்சிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டா, இது எல்லாமே என்னோட தப்பு தான், நான் தான் வந்துட்டு அவ மேல அக்கறையே இல்லாம அவளை வெறுத்து ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்றான். ஹீரோயினுக்கு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் டெலிவரி நடந்திருக்கு. வேக வேகமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த டாக்டர் கிட்ட கேக்குறான். டாக்டர் தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் நாங்க சின்ன ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் பேஷண்டோட டீட்டெயில யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம், அதுவும் நான் கண்டிப்பா சொல்லவே மாட்டேன், தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல தயவு செஞ்சு நீங்க சொல்லிதான் ஆகணும், இது என்னோட லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு அவன் கெஞ்சுறான். டாக்டர் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, அவனோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அங்க வேற ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட இருந்து மெடிக்கல் ரெக்கார்டு எல்லாத்தையும் வாங்கிடுறான். இது எல்லாத்தையும் நோட் பண்ண டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான் அவங்க பொண்ணு. ஏய், உன்னோட ஃப்ரெண்டை பத்தி கேட்டு விசாரிச்சு ஒருத்தன் இன்னைக்கு இங்க வந்திருக்கான், அந்த டீடைல்ஸ் எல்லாத்தையும் வேற ஒரு டாக்டர் மூலியமாவும் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. மெடிக்கல் ரெக்கார்டை படிச்ச உடனே ஹீரோவுக்கு அப்படியே நெஞ்சு வலியே வந்துடுது. இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், என்னோட பையன் இறந்து போயிட்டான், என் பையனை நான் இழந்துட்டேன், அவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அதே நேரத்துக்கு ஃப்ரெண்டுக்காரி ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி பேசுறா, எல்லா விஷயத்தையும் சொல்றா. ஹீரோ அங்க வந்திருக்கான், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஹீரோயினுக்கு ட்வின்ஸ் குழந்தை பிறந்திருக்கு, அதுல பையன் செத்து போயிருக்கான். அந்த குழந்தைய பத்தின டீடைல்ஸ் மட்டும்தான் அங்க இருக்கு. உயிரோட இருக்க